அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம எங்கே இருக்கிறோம் அப்படின்னா தென்காசி மாவட்டத்தில் இருக்கிறோம். தென்காசி மாவட்டத்தில் ஒரு புகழ்பெற்ற இடத்துல இருக்கிறோம். இதுதான் வந்து பிரம்மலோகம், பிரம்மா இருக்கக்கூடிய கோயில் அப்படின்னு சொல்கிறாங்க. பொதுவாக நம்ம பார்த்தோம் அப்படின்னா மும்மூர்த்திகள் பிரம்மா, விஷ்ணு, சிவன். சிவன் இருக்கிற இடத்த வந்து கைலாசம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. விஷ்ணு இருக்கிற இடத்த வந்து வைகுந்தம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. பிரம்மா இருக்கக்கூடிய இடம் வந்து என்னன்னு சொல்கிறாங்க அப்படின்னா பிரம்மலோகம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. பொதுவாக பிரம்மாவுக்கு வந்து 4 முகம் இருக்கும். கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு என்ற 4 திசைகளை குறிக்கிற நிலையில தான் இருக்கும். ஆனால் இந்த இடத்துல இருக்கக்கூடிய பிரம்மாவுக்கு வந்து 5 முகங்கள் வந்து இருக்கும். அதாவது திசையை குறிக்காமல் பஞ்சபூதங்களை குறிக்கும். ஆக்சுவலாக பிரம்மான்றது யார் அப்படின்னா இந்த உலகத்தை படைக்கிறவர். உலகத்தை படைக்கிறவர் அப்படின்னா பஞ்சபூதங்களை சேர்க்கையை உண்டாக்கி அந்த பஞ்சபூதங்கள் என்று சொல்லப்படக்கூடிய நிலம், நீர், நெருப்பு, காற்று, விண், இந்த 5 ஒன்றாக்கி உயிரினங்களை படைக்கக்கூடியவர். அந்த 5 முகத்தை வைத்து இருக்கக்கூடிய ஒரு கோயில் அப்படின்னா இந்த கோயில் தான். இந்த சிறப்புமிக்க கோயிலை பற்றி இப்போ நம்ம உள்ளே போய் நம்ம வந்து பார்க்கலாம், பிரம்மாவை தரிசனம் செய்யலாம்.
அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம எங்க இருக்கிறோம் அப்படின்னா தென்காசி மாவட்டம் கீழ்ப்பாட்டாக்குறிச்சி என்ற இடத்துல வந்து இருக்கோம். இது ஒரு சிறப்பு வாய்ந்த இடம். அதாவது பிரம்மலோகம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. நம்ம ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி மும்மூர்த்திகள் பிரம்மா, விஷ்ணு, சிவன். பிரம்மா வசிக்கக்கூடிய இடம் வந்து பிரம்மலோகம் அப்படின்னு வந்து சொல்ற காலத்துல இந்த இடத்த வந்து பிரம்மலோகம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. பொதுவா பார்த்தோம் அப்படின்னா சிவன் இருக்கிற இடம் கைலாசம். அதே மாதிரி விஷ்ணு இருக்கிற இடம் வந்து வைகுந்தம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. பிரம்மா இருக்கக்கூடிய இடம் வந்து பிரம்ம லோகம். இப்போ சிவன் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வந்து அவர் வந்து அழிக்கிற கடவுள் சொல்றாங்க. பொதுவாக அவர் வந்து அழிக்கிற கடவுள் வந்து கிடையாது, அவர் வந்து ஒடுக்கிற கடவுள். அனைத்தையும் தன்னுள் வந்து ஒடுக்கி வைக்கக்கூடிய கடவுள் வந்து சிவன். விஷ்ணு வந்து அவதாரம் எடுத்து இந்த உலகத்துல பரிணமிச்சு வரக்கூடியவர், அதாவது வாழ்க்கையை வாழக்கூடிய கடவுள் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க விஷ்ணு. ஸோ அவர் வந்து விஷ்ணு கடவுள் அப்படின்னு வந்து சொல்லிடலாம். பிரம்மா வந்து படைப்பு கடவுள். அவர் வந்து ஒரு உலகத்தை படைக்கிறது, அதே மாதிரி உயிரினங்களை படைக்கிறது என்ற விஷயங்களை வந்து பண்ணிட்டு இருப்பார். இவங்க 3 பேர் தான் படைத்தல், காத்தல், அழித்தல் இந்த 3 வேலைகளை வந்து செய்வாங்க. சரி, இந்த மும்மூர்த்திகள் வேலைகளை செய்யறதுக்கு வந்து அவங்களுக்கு வந்து துணையாக இருக்கக்கூடியவர்கள் வந்து அவங்களுடைய மனைவிகள், அதாவது துணைவிகள், தேவிகள், சக்திகள் அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்ப நல்லா எடுத்து பார்த்தோம் அப்படின்னா பிரம்மா வந்து ஒரு உலகத்தை வந்து படைக்கணும். உலகத்தை படைக்கணும் ஆனா அவருக்கு வந்து அறிவுன்றது வேணும். அதுக்கு என்னன்னா அவருக்கு வந்து துணைவியா வந்து சரஸ்வதி அப்படின்றவங்களை வந்து வச்சாங்க. சரஸ்வதி வந்து அறிவு கடவுள், கல்வி கடவுள். அதனால அவங்களுக்கு வந்து துணையா வந்து அவங்கள வச்சாங்க. இப்போ விஷ்ணு அப்படின்னா அவர் வந்து உலக வாழ்க்கையை வந்து வாழ்வதற்கான கடவுள். உலக வாழ்க்கைக்கு தேவையானது வந்து நமக்கு வந்து செல்வம், பணம், அதை கொடுக்கறது வந்து மகாலட்சுமி. அதனால அவங்களுக்கு வந்து துணைவியா வந்து மகாலட்சுமியை வச்சாங்க. சிவன் வந்து ஒடுக்கிற கடவுள், அதாவது அனைத்தையும் அடக்கிற கடவுள், அழிக்கிற கடவுள். அதனால அவர் வந்து அழிக்கக்கூடிய சக்தியை கொடுக்கக்கூடிய ஒரு நிலையில் இருக்கக்கூடிய அம்மன், அதாவது பார்வதி தேவியை வச்சாங்க. ஸோ மும்மூர்த்திகள் மும்மூர்த்தி வேலைகளை செய்யக்கூடிய நிலையில இந்த நிலையில தான் வச்சாங்க. படைத்தல், காத்தல், அழித்தல். இப்ப நம்ம வாழ்க்கை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பிறப்பு, இறப்பு. அந்த பிறப்பு இறப்புக்கு நடுவுல இருக்கக்கூடியது தான் வாழ்க்கை. பிறப்பை வந்து உண்டாக்கக்கூடியவர் வந்து பிரம்மா, வாழ்க்கையை வாழத்துக்கூடிய நிலையை ஏற்படுத்தக்கூடியவர் வந்து விஷ்ணு. இறப்பு அதாவது முக்தி அடைஞ்சு ஒரு ஒடுக்கி பிரளயத்தோட இறைவனுடன் இரண்டரை கலக்கக்கூடிய நிலையை ஏற்படுத்தக்கூடியவர் சிவன். ஸோ இந்த படைத்தல், காத்தல், அழித்தலை வந்து இந்த மும்மூர்த்திகள் செய்கிறாங்க. இந்த மும்மூர்த்திகள்ல பார்த்தோம் அப்படின்னா பொதுவா பிரம்மா வந்து எப்பவுமே 4 முக கடவுள் வந்து எல்லா இடத்துலயும் 4 முகம் கொண்ட கடவுள் தான் இருப்பாங்க. அதாவது 4 திசைகளையும் கவனிக்கக்கூடியவர், காப்பாற்றக்கூடியவர், வழி நடத்தக்கூடியவர் சொல்லுவாங்க. கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு, இதுதான் வந்து 4 திசைகள். இந்த 4 திசைகளை வந்து பொதுவா சொல்லுவாங்க. ஆனால் இந்த கோயில்ல மட்டும்தான் வந்து பிரம்மா வந்து 5 முகத்தில் வந்து இருக்காங்க. 5 முகம் அப்படின்றது எதை குறிக்குது அப்படின்னா பஞ்சபூதங்கள், நிலம், நீர், நெருப்பு, காற்று, விண். இந்த பஞ்சபூதங்களை குறிக்கக்கூடியது தான் வந்து பிரம்மாவுக்கும் 5 முகமா வச்சு இந்த இடத்துல வச்சிருக்காங்க. ஏன் 5 முகம் வச்சிருக்காங்க அப்படின்னா வந்து பொதுவா நம்ம பார்த்தோம்னா படைக்கிறது இருப்பு நிலைன்னு சொல்லுவாங்க, அதை வந்து பரம்பொருள் சொல்லுவாங்க. முதல் நிலை, மூல நிலை, இருப்பு நிலை, ஆதி நிலை, கடவுள், இறைவன், ஆண்டவன் என பல்வேறு பெயர்களில் சொல்லக்கூடிய அந்த நிலை வந்து இருப்பு நிலை. அனைத்தையும் உள்ளடக்கக்கூடியது, அனைத்தையும் தன்னுள் இருக்க வைக்கக்கூடியது, அனைத்தும் அதற்குள் இருக்கக்கூடியது வந்து என்ன அப்படின்னா அதுதான் இருப்பு நிலை, மூல நிலை, அதுதான் பரம்பொருள், அதுதான் பரமாத்மா. ஸோ அதுல அது வந்து அசைஞ்சதுன்னா உருவாகக்கூடியது வந்து ஜீவாத்மா, அதுதான் வந்து சக்தி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அந்த பரம்பொருளும் ஜீவாத்மாவும் இணைஞ்சு ரெண்டும் இணையும் போதுதான் அந்த பஞ்சபூதங்கள்ன்றது உருவாது. இந்த பஞ்சபூதங்கள் இணைந்துதான் உயிரினங்கள் உருவாதுன்ற காரணத்தை குறிக்கணுன்ற காரணத்துக்காக தான் பிரம்மாவுக்கு வந்து 5 முகம் அப்படின்றத கொடுக்காங்க. அதாவது பஞ்சபூதங்கள் இணைந்துதான் உயிர்கள் தோன்றுது, உயிரினங்கள் தோன்றுது, இந்த பிரபஞ்சம் தோன்றுது, இந்த பிரபஞ்ச படைப்புகள் தோன்றுது. இந்த பஞ்சபூதங்கள் என்று சொல்லப்படக்கூடிய நிலம், நீர், நெருப்பு, காற்று, விண், இந்த பஞ்சபூதங்கள்ல வந்து இணையும் போதுதான் மனுஷன் உருவாகுறான். அவனுக்கு தான் ஐம்புலன்கள் தோன்றுது. அந்த ஐம்புலன்கள் அப்படின்றது வந்து மெய், வாய், கண், மூக்கு, செவி. இந்த அந்த ஐம்புலன்கள் வழியா உணரக்கூடியவை வந்து பஞ்சத்தன் மாத்திரைகள் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அது என்னன்னா அழுத்தம், ஒளி, ஒளி, சுவை, மனம். ஸோ பஞ்சபூதங்கள்ல இருந்து இந்த உயிரினங்கள் தோன்றுது, உலகம் தோன்றுது. இந்த உலகத்துல இருந்து 9 கிரகங்கள், 12 வீடுகள், 27 நட்சத்திரங்கள் தோன்றுது. அந்த பஞ்சபூதங்கள் இணைந்து மனுஷன் தோன்றான் என்றதை குறிப்பதற்காக இந்த இடத்துல மட்டும்தான் இதை உணர்த்துவதற்காக வந்து பிரம்மாவுக்கு வந்து 5 முகங்கள் வச்ச கோயில் வந்து தென்காசி மாவட்டத்தில் இருக்கக்கூடியது மிக மிக சிறப்பு. இது எங்கேயுமே இல்லாத ஒரு சிறப்பு மிக்க கோயில். ஸோ இந்த பிரம்மாவினுடைய கோயிலை எப்பவுமே பொதுவாக பார்த்தோம்னா பிரம்மாவுக்கு வந்து கோயில் எல்லா இடத்துலயும் இருக்காது. இதுக்கு வந்து பல்வேறு கதைகள் சொல்லுவாங்க, சாபங்கள் சொல்லுவாங்க. சாபங்கள் இது அதுன்னு எந்த ஒரு விஷயமும் கிடையவே கிடையாது. ஏன்னா ஒரு மனுஷன் வாழும் போதே ரொம்ப கஷ்டப்படுறான். அப்படி வாழும்போது கஷ்டப்படுறான்னா தனக்கு இன்னொரு பிறவி வேணான்னு தான் நினைப்பான். இன்னொரு பிறவி வேணான்றவன் நினைக்கிறவன் எப்படி படைப்பு கடவுளான பிரம்மாவை வணங்குவான்? அதனால படைப்பு அடுத்த பிறவின்றது வந்து யாருமே விருப்பப்படுறதே இல்லை. அதனால இன்னொரு பிறவி எனக்கு வேணான்னு விருப்பப்படுற காரணத்தால அந்த படைப்பு கடவுளான பிரம்மாவை யாரும் வணங்குறது இல்லை. அதனால பிரம்மா வந்து படைப்பு கடவுளான கோயில்களை வந்து உருவாக்கி வைக்கிறது இல்லை. ஸோ அதனாலதான் பிரம்மாக்கான கோயில்கள் எங்கேயுமே இல்லவும் இல்லை, உருவாக்கப்படுவதும் கிடையாது. இந்த இடத்துல வந்து பிரம்மாவுக்கான கோயில்கள் வந்து உருவாக்கப்படுது. இப்ப நம்ம பொதுவா பார்த்தோம் அப்படின்னா நால்வகை வர்ணங்கள் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க.
என்ன நால்வகை வர்ணங்கள் அப்படின்னா பிராமணர்கள், சத்திரியர்கள், வைசியர்கள், சூத்திரர்கள் அப்படின்னு சொல்லி 4 வர்ணங்கள் சொல்லுவாங்க. மனுதர்மம் அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாக என்ன சொல்லுவாங்க, ஒரு மனுஷனை வந்து பிறப்பால பிரிக்கக்கூடியது, இது ஜாதி அடிப்படையில் இருக்கிறது அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. ஆனா வந்து நீங்க பொதுவா பாத்தீங்கன்னா அது ஜாதி அடிப்படையில் பிரிச்சானா அதுல சில தத்துவங்கள் இருக்குன்றதை நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். எந்த அடிப்படையில வந்து இந்த நாலு அந்த வார்த்தைகளுக்கு அர்த்தம் கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா, பிராமணர்கள் வந்து தலையில பிறந்தாங்க அப்படின்னு வந்து சொல்றாங்க. தலையில பிறந்தாங்கன்னா அவங்க வந்து வேதங்கள் ஓதுறாங்க, மந்திரங்கள் ஜெபிக்கிறாங்க, கோயிலுக்கு பூஜை பண்றாங்க. அதனால அவங்களுக்கு அறிவு வேணும். அதனால அவங்க வந்து மூளையில இருந்து பிறந்தாங்க, தலையில இருந்து பிறந்தாங்க அப்படின்னு வந்து உருவகப்படுத்த காரணத்துக்காக பிராமணர்கள் தலையில பிறந்தாங்க அப்படின்னு வந்து சொல்றாங்க. அடுத்து வந்து சத்திரியர்கள். சத்திரியர்கள் வந்து தோல்ல பிறந்தாங்க அப்படின்னு வந்து சொல்றாங்க. சத்திரியர்கள் வந்து போர் செய்யும் கலையில் சிறந்தவரா இருக்கிறாங்க. அதாவது நாட்டை காப்பாற்றுறது, வீட்டை காப்பாற்றுறது, ஒரு நாட்டுக்கு இன்னொரு நாட்டுக்கும் போர் வந்தபோது காப்பாத்துறது, அதாவது இது ஒரு ஊரை காப்பாத்துறதுக்கு அவங்க வந்து தலைவரா இருக்கிறது, நாட்டாமையா இருக்கிறது, இது எல்லாருக்குமே வந்து எதிரிகள் வந்தால் தடுப்பதற்கும், பகைவர்கள் வந்தால் விரட்டுவதற்கும், திருடர்கள் வந்தால் அவர்களை அழிப்பதற்கும் அவர்களுக்கு வந்து தோல் வலிமை வேண்டும் என்ற காரணத்திற்காக சத்திரியர்கள் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஸோ அவங்களுக்கு தோல் வலிமை வேண்டும் என்ற காரணத்தை குறிப்பதற்காக அவர்கள் வந்து சத்திரியர்கள் தோல்ல பிறந்தாங்க அப்படின்னு வந்து சொல்றாங்க. அடுத்து வந்து மூணாவது வைசியர்கள். வைசியர்கள் வந்து வயிற்றுல பிறந்தார்கள் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஏன் அது வந்து வயிற்றுல பிறந்தார்கள் அப்படின்னு சொல்றாங்களோ, அவங்க வந்து வைசியர்கள் வந்து வியாபாரம் செய்பவர்கள் அவங்க சொல்லுவாங்க. ஒரு வியாபாரம் செய்வது வந்து எதற்காக அப்படின்னா செல்வம் திருடுவதற்கு, பணம் திருடுவதற்கு, நாம் வாழ்க்கை வாழ்வதற்கு, நாம் வந்து சாப்பாடு சாப்பிடுவதற்கு. அதனால நாம் சாப்பாடு சாப்பிடுவதற்கு தேவையான உணவுப் பொருளை வந்து அவங்க வாங்கி கொடுக்கறதுக்கு தேவையான பணத்தை வந்து உற்பத்தி செய்வர்கள், பெற்றுக் கொடுப்பவர்கள் என்ற காரணத்தால வந்து வைசியர்களை வந்து வயிற்றில் பிறந்தவர்கள் அப்படின்னு வந்து சொல்றாங்க. கடைசியில வந்து என்ன சொல்லிட்டு நிறுத்துறாங்க அப்படின்னா சூத்திரர்கள். சூத்திரர்கள் வந்து நாலாவது வர்ணமா சொல்றாங்க. அவங்க வந்து காலில் பிறந்தாங்க அப்படின்னு வந்து சொல்றாங்க. காலில் பிறந்தாங்கன்றது வந்து ஒரு குறிப்பால சொல்றது என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா வந்து சூத்திரர்கள் வந்து விவசாயம் செய்பவர்கள், உழவு தொழில் செய்பவர்கள், இந்த உலகத்திற்கு சாப்பாடு போடுகிறவர்கள் வந்து சூத்திரர்கள். ஒரு விவசாயம் செய்யணும்னா நிலத்துல இறங்கி பாடுபடணும். நிலத்துல இறங்கி பாடணும்னா காலு தானே முக்கியமான ஒரு அங்கம். காலில் இறங்கி நிலத்தை வந்து உழுவுறது, கையில உழுவணும், பயணம் நிறையா செய்யணும். அப்ப கால் வந்து அவங்களுக்கு வந்து பிரதான ஆதாரமா இருக்குது அது. ஸோ அந்த காரணத்தால என்ன அப்படின்னா சூத்திரர்கள் வந்து காலில் பிறந்தாங்கன்ற குறிக்கிறதுக்காக அந்த சூத்திரர்கள் காலில் பிறந்தாங்க அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஸோ நால்வகை வர்ணங்கள் வந்து பிற பிற விஷயத்துல வந்து தோன்றி இருக்குது அப்படின்றத வந்து வர்ணம்ன்ற பேதத்துல அவங்கள வந்து பிறப்பால வந்து பார்க்காம அவங்க செய்யற தொழில் மூலமா அவங்கள வேறுபடுத்தணும்னு சொல்லிதான் அந்த பெயரை வந்து வச்சிருக்காங்க. நம்ம வந்து பிறப்பால பார்க்காம அவங்க வந்து செய்யற தொழிலை அடிப்படையாக வைத்து பார்த்தோமையானால் அந்த வர்ணாசிரம தர்மம், ஜாதி வேறுபாடு இது இல்லாம நம்ம வந்து தெளிவாக வந்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த அடிப்படையில் 4 வகை வர்ணங்கள் வந்து தோன்றுச்சு அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஸோ இந்த விஷயத்தை நம்ம வந்து மனசுல நிறுத்தணும் அப்படின்னா நிறைய விஷயங்கள் வந்து நமக்கு வந்து புலப்படக்கூடிய நிலையில வந்து இருக்கும். ஸோ இந்த நிலையில நம்ம பார்த்தோம் அப்படின்னா இப்போ நம்ம பிரம்மலோகம் என்று சொல்லப்படக்கூடிய பிரம்மா இருக்கக்கூடிய அந்த கர்ப்ப கிரகத்துல இருக்கார் அவரு. அந்த 5 தலையுடன் இருக்கக்கூடிய அந்த பிரம்மாவனுடைய சிறப்பு நமக்கு தெரியும். பஞ்சபூதங்களுடைய பரிணாம வளர்ச்சியில இந்த உலகம் தோன்றதை குறிப்பதற்காக அவருக்கு பஞ்ச முகங்களை வைத்து இந்த கோயில் உற்பத்தி செய்யப்பட்டிருக்கிறது, உருவாக்கப்பட்டிருக்கிறது அப்படின்றது வந்து நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். பிரம்மாவை வந்து வணங்குவோம். நம்ம வணங்கும் போது என்னன்னா இனி ஒரு பிறவி நமக்கு வந்து தேவையில்லை. இருக்கிற பிறவியில நம்ம வந்து சந்தோஷமா இருக்கணும், நிம்மதியா இருக்கணும், அமைதியா இருக்கணும், வாழ்க்கை வந்து இனிமையா இருக்கணும்னு சொல்லி அவரை வேண்டிக் கொள்வோம். இனி எனக்கு ஒரு பிறவி வேண்டாம், முக்தி என்ற மோன நிலையை அடைந்து இறைவனுடன் இரண்டரை கலந்து இறைவனாகவே மாறக்கூடிய அந்த தன்மை எனக்கு வழங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிரம்மாவை வணங்குவோம். இனி ஒரு பிறவி நமக்கு தேவையில்லைன்னு சொல்லி பிரம்மாவை வணங்கி நம்மளுடைய அவர் ஆசியை இந்த கோயிலை பெற்றுக்கொள்வோம் அப்படின்னு நான் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.